Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வெங்காய சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல்லே நிறைய விதமான வெங்காய சட்னி போட்டிருக்கிறேன். அதில் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஒரு சுட சுட இட்லி தோசையோட செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா ருசியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இந்த சட்னிக்கு முழு காரமும் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான். அதனால நான் பதினஞ்சு பச்சை மிளகாய் லைட்டாக கீறி விட்டு சேர்த்துருக்கிறேன். மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மிளகாய் வதக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எண்ணெயில் சட்டுப்புட்டுன்னு உங்களுக்கு வெடிக்கும் கீரியே போட்டாலும். அதனால மூடி வச்சு நல்லா இந்த மாதிரி நிறம் மாறி வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இந்த சட்னிக்கு சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு தான் நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் பாதி பாதி பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் கலந்து கூட சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் இந்த வெங்காயத்தை நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இந்த மாதிரி பாதி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா உருவி விட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா நிறம் மாறி வெந்திருக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்குது இல்லையா. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பு தீயை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறமா இதில் துருவின தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் போட்டதுக்கு அப்புறமா இந்த சட்டியில் இருக்கிற சூட்டுக்கே கொஞ்ச நேரம் வதக்கி விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி இந்த அளவுக்கு வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் இப்போ வதக்கின சாமான்கள் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மாற்றிக்கோங்க. சூடாக அரைச்சோம்னா நமக்கு மிக்சியிலேருந்து தெரிச்சு வெளியில் வந்துடும். இப்போ இந்த சட்னியை தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்றலாங்க. இருந்த அந்த தக்காளி தண்ணியிலே இந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறேன். மிக்சி ஜார்லேயும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி அலம்பிட்டு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு சட்னி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை தாளிக்கிறதுக்காக கடுகு உளுத்தம் பருப்பு எண்ணெயில் பொரிஞ்சதுக்கு அப்புறமா வரமிளகா, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து செவக்க விட்டுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தாளிப்பு பண்ணுறப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, பஜ்ஜி, வடை எதோட வேணால் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோடு இந்த சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.